வணக்கம், Jayam Real Estate Kovilpatti, land for sale. Land area 4 acre. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சாயில் டைப் வந்து பிளாக் சாயில். இது வந்து என்னென்னா தோட்டமாக இருக்குது, கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குது. ஏக்கர் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். தார் ரோட் டச்சில் இல்லை. தார் ரோட்லேருந்து 200 மீட்ரு, 200 மீட்ரு, 230, கரெக்டாக சொல்லணுன்னா 228 மீட்ரு டிஸ்டன்ஸில் இருக்குது. ஏக்கர் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். சைனிங் அத்தாரிட்டி யாரோ அவங்கக்கிட்டே பேசலாம். மொத்த சைனிங் அத்தாரிட்டி 2 பேர். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா கடலூர் வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சைட் விசிட் பண்ணால் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். கோவில்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வரும். அதுலேருந்து தார் ரோட்லேயே போயிடலாம். அது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த 230 மீட்ரு மட்டும் நம்மளுக்கு பாதை வந்து மண் தர பாதை. கோழி பண்ணைக்கு ஷெட்டு போட்டிருக்காங்க, ஆட்டு பண்ணைக்கு ஷெட்டு இருக்குது. அது போக கொய்யா, அகத்தி இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க மரங்களும். எப்போ சைட் விசிட் பண்ணாலும் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். எந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணுன்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களோட பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், அதுக்கு ரிலேட்டடான ப்ராப்பர்ட்டிஸை காட்டுறோம். இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியோ, கமர்ஷியல் மாதிரியோ, இல்லை அக்ரிகல்ச்சர் மாதிரியோ வாங்குறீங்கன்னா அது என்ன பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கு ரிலேட்டட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறோம். எப்போ எங்கே ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கினாலும் சைனிங் அத்தாரிட்டிகிட்ட மட்டும்தான் பேசுவேன், அவங்கக்கிட்ட தான் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வாங்குங்க. அப்போ தான் ரியல் எஸ்டேட்டில் ஏமாறாமல் நீங்கள் வாங்க முடியும். Thank you.